புற்றுநோய் அப்படின்றது தான் இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நோயாக பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு புற்றுநோய் அதிகமா தாக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல புற்றுநோய் வரவே விடாம பாதுகாக்கக்கூடிய ஐந்து முக்கிய பழங்கள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ புற்றுநோய் வர விடாம ஆக்குறதுக்கு இந்த பழங்கள் என்ன பண்ணுதுன்னா புற்றுநோயினுடைய வளர்ச்சியை வந்துட்டு ரொம்ப ரொம்ப மினிமைஸ் பண்ணி கொடுக்குது. அண்ட் புற்றுநோயினால ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதனுடைய பக்க விளைவையும் இந்த பழங்கள் வந்து கட்டுப்படுத்துமா. ஸோ சிறு வயதுல இருந்தே பழங்கள் காய்கறிகள் நல்லா ஜாஸ்தியா சாப்பிடணும். அதுல முக்கியமா புற்றுநோயை தடுக்கக்கூடிய பழ வகைகள்ல நம்பர் ஒன் எலிஃபென்ட் ஆப்பிள். இந்தியாவினுடைய மேற்கு வங்கத்துல அதிகமா உற்பத்தி செய்யப்படக்கூடிய இந்த ஒரு பழம் ரொம்ப உடலுக்கு நல்லது. இந்த எலிஃபென்ட் ஆப்பிள்ல இருக்கக்கூடிய பைட்டோகெமிக்கல்ஸ் புற்றுநோய் வளர்ச்சியை வந்து ரொம்பவுமே குறைக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கு. அதனால இந்த ஆப்பிள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்க வாங்கி சாப்பிடலாம். நம்பர் டூ கருப்பு பிளம்ஸ். இதுல உயிரியல் ரீதியா சேர்க்கப்படக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோயினுடைய வளர்ச்சியை வந்து ரொம்ப கம்மிப்படுத்துது, அது தடுக்குது அப்படின்னுமேவும் சொல்லப்படுது. மூன்றாவதா நெல்லிக்காய். ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு கூறப்படக்கூடிய இந்த நெல்லிக்காயும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய எக்கச்சக்கமான சக்தி படைத்தது. அதோட சேர்ந்து உங்க பாடிக்கு தேவையான விட்டமின் சி கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். புற்றுநோய் மட்டும் இல்ல, எந்த விதமான நோயா இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு பலம் வந்து உங்க உடலுக்கு இதனால அமையுது. நம்பர் ஃபோர் முக்கணிகளில் ஒன்றான மாம்பழம். மாம்பழத்துல புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி இருக்கா அப்படின்னா சீசனல் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது, மாம்பழம் சீசன் வரும்பொழுது நீங்க தாராளமா டெய்லி ஒரு மாம்பழம் கூட எடுத்துக்கலாம். இதுல புற்றுநோய் எதிர்ப்பு பண்பு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கு. ஐந்தாவதா பலாப்பழம். பலாப்பழமும் முக்கணிகள்ல ஒன்று. இதுல பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இதுவுமே உங்க உடலை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்குது. நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பழங்களே உங்க உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்கும் பொழுது டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஃப்ரூட் முடிஞ்சாலும் எடுத்துக்கலாம், உங்க உடலுக்கு ரொம்ப நல்லது. மூன்று காய்கறிகள் டெய்லி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே இந்த உணவே மருந்து அப்படின்னு வாழும் பொழுது எந்த விதமான நோயில இருந்தும் உங்களை பாதுகாத்துக்க முடியும். இன்னொன்னு, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். மார்னிங் சன்லைட் உங்க உடல்ல படணும், எக்ஸசைஸ் வேணும், நல்ல தண்ணி குடிக்கணும். இதுவே ஒரு மனுஷனை ஆரோக்கியமாகவும் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.